இந்த இடத்துல தான் வந்து இந்த கூட்ட நெரிசலுக்கான ஆரம்ப கட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பாருங்க, அந்த மரக்கிளை எல்லாம் முறிஞ்சிருக்கு. இந்த மரக்கிளையில தான் ஆட்கள் வந்து நிறைய பேர் கீழே விழுகவும் தள்ளுமுள்ள வந்து இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த இடத்தோடைய உரிமையாளர் இப்போ நம்ம கூட இருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கலாம். சார், என்ன நடந்தது ஆக்சுவலாக?
சார் எல்லாமே வர வர மத்தியானம் மூணு மணி வரல கும்பல் கரெக்டாக தான் இருந்தாங்க. யாரும் மேலே ஏறல, எல்லாம் கரெக்டாக தான் இருந்தாங்க. காலையில் பத்து மணிலேருந்து எட்டு மணிக்கே வந்துட்டாங்க. பத்து மணிலேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஓகே,
கூட்டம் ஆரம்பிச்சு யாருமே சாப்பிட போகாமல் தண்ணி கிண்ணி கூட இல்லைங்க. தண்ணி கொஞ்சம் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தண்ணி குடிக்கல எதுவுமே. எல்லாமே தண்ணி குடிக்கும் டயர்ட் ஆகிட்டாங்க. எல்லாம் வர லேட்டாக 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 கும்பல் என்ன சேர ஆரம்பிச்சிருச்சு. சேர கட்டுக்கடை காவல்துறையினால கட்டுப்படுத்த முடியல, எதனால கட்டுப்படுத்த முடியல. அங்கங்கே நிறத்து பக்கம் கரண்ட் கம்பத்து மேலே ஏற, மரத்து மேலே ஏற, இந்த ஷெட்டு மேலே ஏற, அந்த மரத்தில் ஏற, அங்கே ஏற, எல்லா பக்கம் ஏறி ஒன்றுமே பண்ண முடியல.
இதெல்லாம் விஜய் வந்த பிறகு தான் மரத்து மேலே ஏறினாங்களா? இல்லை
இல்லைங்க, வர்றதுக்கு அங்கேருந்து வண்டி வருதுன்னு சொன்னோன்னே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இது இது மேலே ஏறி அது மேலே ஏறி அது மேலே ஏறிட்டாங்களாம்.
ஓ,
ஏறி எல்லாம் கீழே எல்லாம் விழுந்துருச்சு பாருங்களா, எல்லாம் விழுந்துருச்சு.
இந்த தகர ஃபுல்லாகவே இந்த மரத்துலேருந்து தான் கீழே கூட்டத்தில் விழுது.
ஆமாம், குளிச்சாங்க. ஆமாங்க, மரத்துலேருந்து கீழே விழுந்தாங்க, மேலேருந்து கீழே விழுந்தாங்க, அங்கே வண்டியிலேருந்து இந்த ஷெட்லேருந்து கீழே விழுந்தாங்க.
விஜய் போனதுக்கு பிறகு நடந்ததா இல்லை பேசும்போது?
விஜய் பேசும்போதே நடந்தது. அவர் பேச கரெக்டாக உள்ள வண்டி என்ட்ரி இந்த இடம் தான், இந்த பாயிண்ட், இந்த இடம் இந்த லைன் போயிட்டு இருந்ததுங்க.
ம், எந்த இடத்துல கரெக்டாக இங்கேருந்து இங்கே
லைனை தாண்டி பஸ் நிப்பாட்டினாங்க. கரெக்டாக இந்த இடத்துல தாங்க நடந்தது.
கரெக்டாக விஜய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து கரண்ட்டை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு
கரண்ட் நிப்பாட்ட வேலை, கரண்ட் எல்லா பக்கமும் இருந்தது. ஜென்ரேட்டர்ல யாரோ உள்ள ரூம்குள்ள விழுந்துட்டாங்க. இந்த ஜென்ரேட்டர் நிப்பாட்டிருந்தாங்க.
இந்த ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்களா?
ஜென்ரேட்டர் ரூம்ல அதில் விழுந்ததுல தான் ஒயர் கட் ஆகி தான் கரண்ட் ஆஃப் ஆச்சு. இந்த லைன் ஃபோக்கஸ் மட்டும் தான் ஆஃப் ஆச்சுங்க. கரண்ட் எல்லா ஏரியாவிலும் கரண்ட், நாங்கள் இந்த தெருவில் தான் இருக்கோம், கரண்ட் இருந்தது.
ஏரியாக்குள்ள கரண்ட் இந்த இடத்துல இருந்து பாடி டெட் பாடிஸ் எதுவும் எடுத்தாங்களா?
ஏரியாவுக்குள்ள கரண்ட் இருந்தது. டெட் பாடி எல்லாம் மயக்க மரத்தோடு இருந்தாங்க. எல்லாத்தையும் அனுப்பிவிட்டோம்.
ஆ, ம்.
எல்லாம் அன்கண்டிஷனில் தான் இருந்தாங்க.
இல்லை, குறிப்பாக மரணம் அடைஞ்சது இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு பக்கமும்
ஏரியால அதிகம். இந்த பக்கம்
இல்லை இல்லை இந்த பக்கம் தாங்க, ரெண்டு பக்கமே தாங்க.
தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆ,
பர்டிகுலராக நடந்ததுல எல்லாம் இந்த இடத்துல எல்லாமே நாங்கள் நாங்களும் நிறைய ஏற்றி விட்டோம் நைட்டு.
ம்
நானே ஒரு பையனை இங்கே அக்ஷயா ஸ்கூல் கூட்டு போனோம். அந்த பையன் எடுத்து ஒரு குழந்தை, கை குழந்தையெல்லாம் இங்கே நாங்கள் தான் ஏற்றி விட்டோம்.
ம்.
கை உடஞ்சது. அந்த பசங்க நிறைய பேருக்கு கை கால் காயம், ரத்த காயம் நிறைய இருந்தது.
நீங்கள் எந்த இடத்துல இருந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் கரெக்டாக அந்த இடத்துல நின்னோம்.
கீழே தான் இருந்தீங்களா?
அங்கேருந்து நான் கீழே நாங்கள் எங்கள் வீட்டில் மாடியில் இருந்தோம்.
ம்
பஸ்ஸு வரவும் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பார்க்க முடியலைங்க. உள்ள கேரளா உள்ள லைட் ஏரியல, வேனில் லைட் ஏரியல. சரி நம்ம அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம் நாங்கள் வந்தோம். வர்றப்ப என்னன்னா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா வண்டியை நாங்கள் பைக் இங்கே இருந்ததுங்க.
ம்.
நாங்கள் தான் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம்.
இந்த கட்டுக்குள்ளெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்ததுங்களா?
கட்டுக்குள்ளே பைக் ஃபுல்லாக இருந்து பைக் போயிட்டு வந்துட்டு இருந்ததுங்க.
ஆ
மற்றபடி ஃப்ரீ. அந்த ஆம்புலன்ஸ் கடைசி இதில் தான் உள்ளே போச்சு.
ம்
கும்பல் போடாமல் ஆம்புலன்ஸ் உள்ள போய் அங்கே அக்ஷய் ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துனாங்க. உடனே பக்கத்தில் தான் இருந்தாங்க. அக்ஷய் ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துனாங்க. ஆம்புலன்ஸ் பின்னாடி அவர் கட்சி வண்டியோட கூட வந்தது.
ம்
வந்து அதில் ஏற்றி விட்டாங்க. வழியில விட்டாங்க. ஆம்புலன்ஸ் வழி விட்டாங்க. போலீஸ்காரங்க ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் ஒரு பையனை பாப்பாவெல்லாம் தூக்கிட்டு வந்தெல்லாம் ஹாஸ்பிட்டல் சேர்த்துனாங்க.
ம்
எல்லாம் நல்லா எல்லாம் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லிங்க. ஆனால் என்ன பண்ண கும்பல் நெரிசல். கரூர் என்றைக்குமே சாட்டர்டே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பள நாள்.
ம்.
அஞ்சு மணிக்கு மேலே டெக்ஸ்டைல்லாம் அஞ்சரை கிலோ விட்டுருவாங்க. எல்லாம் கும்பல் வர வர எல்லாம் எல்லாமே லேடிஸ் பூராமே பார்க்க ஆர்வம். ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக வர ஆர்வத்தில் வந்து என்னைக்கு தான் பார்க்க போகிறாங்களோ, கட்சிக்காரங்க வேற, நடிகரை பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் எங்களுக்கு. அந்த ஆர்வத்தில் வந்த கும்பல் தாங்க.
நிறைய பேர் குழந்தைகளோட வந்திருந்தாங்க.
குழந்தைகளோட கர்ப்பிணி பொம்பளைங்க எல்லாருமே அங்கே எல்லாம் அவங்களும் சொன்னாங்க, கட்சியிலையும் சொன்னாங்க, யாரும் வராதீங்க, எல்லாம் ஒதுங்கிலுங்க, முதியோரெல்லாம் போங்க எல்லாம் சொன்னாங்க. ஒருத்தர் கூட கேட்கலிங்க.
உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது இந்த பகுதியில் நிறைய மரணங்கள் நடந்ததா சொல்றாங்க?
இந்த பகுதிக்காரங்க யாருமே வரலிங்க. எல்லாம் வந்தாங்க, பார்த்து சாயந்தரம் டைமுக்கு வந்தாங்க, போயிட்டாங்க. எல்லாம் வெளியூர்லேருந்து வந்த பசங்க தான். எல்லாம் அரவக்குறிச்சி, ஏமூர், இந்த மாதிரி வெளியே அவுட்டர்லேருந்து வந்த பசங்க தான் எல்லாமே.
ம். இல்லை, வேலுசாமிபுரத்தில் கூட
வேலுச்சாமி ரெண்டுங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க. அது சாயந்தரம் வந்த நேரம் தாங்க. அவங்களா கொஞ்சம் ஆர்வத்தில் வந்த லேடிஸுங்க, மகளிர் தான் வந்தாங்க.
ம்
ஆண்மலைங்க பசங்க யாருமே வரல. இதில் பெருசாக வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க.
ம் ம்
எல்லாம் இந்த ஏரியாக்காரங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு என்ன என்னென்னு கும்பல் இருக்குன்னு.
ம்
போன வாரம் எடப்பாடி வந்தார், ஒன்று கூட இல்லைங்க, ஒரு சம்பவம் இல்லை. நீட்டாக நடந்தது, நீட்டாக பண்ணாங்க, ஆர்கனைசேஷன் கரெக்டாக இருந்தது, எல்லாம் பண்ண.
வழக்கமாக நீங்கள் கரூர் ப பகுதியை சேர்ந்தவர்னால உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த உழவர் சந்தையா இருக்கட்டும், இந்த ரவுண்டான பகுதியா இருக்கட்டும், அதை காட்டிலும் இது வந்து ஸ்பேசியஸான இடமா இல்லை அது ஸ்பேசியஸான இடமா?
இதுதாங்க வந்து டிராஃபிக் இல்லாத இடம், ஸ்பேஸ் ஸ்பேஸான இடம், எல்லாமே சௌகரியமான இடம். உங்களுக்கு உங்களுக்கு எல்லா பக்கம் உங்களுக்கு ரோட் கட் பண்ணி விடலாம், எந்த பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத இடம்.
ம் ம். இல்லை, இங்க என்ன சொல்றாங்கன்னா இது வந்து ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு, வெளியில வந்து மக்கள் வந்து டிஸ்
அவங்க ஃப்ளக்ஸ் வச்சது தப்புங்க. ஃப்ளக்ஸ் வந்து செவுத்து ஒட்டி வச்சிருக்கணும்.
சைடில் ரோடு நிறையா இருக்குது பாருங்க,
ஆ
இப்போ ஃப்ளக்ஸ் ரோடுன்னு வச்சுங்க, இந்த இடத்துல ரோட்ல இருந்து மூணு மீட்டர் தள்ளி ஃப்ளக்ஸ் வச்சா எப்படி கும்பல் இருக்கும் உங்களுக்கு? கும்பலுக்கு தகுந்த மாதிரி ரோட் அகல, ரோடு அகலம் இருக்கு, ரோட் அகலத்துக்கு தகுந்த மாதிரி நவுத்தி வைக்கணும் உங்களுக்கு ஃப்ளக்ஸை.
ம் ம் ம்
ரோட்டை ஒட்டியே ஃப்ளக்ஸ் வச்சா எப்படி கும்பல் இருக்கும் உங்களுக்கு?
ம் அந்த ஃப்ளக்ஸ் வச்சது ஒரு பிரச்சனையா மாறி.
ஃப்ளக்ஸ் வச்சது ஒரு பிரச்சனை தாங்க. ஃப்ளக்ஸ் இங்கிருந்து இந்த இடத்துல இருந்தது ஃப்ளக்ஸ், இந்த அந்த இடத்துல இந்த இடத்துல பாயிண்ட் தான் ஃப்ளக்ஸ் இருக்கலாம், அந்த இடத்துல பாயிண்ட் எல்லாமே ரோட்டு மேலே ஃப்ளக்ஸ் இருந்தது.
ம் ம்
எல்லாமே கட் ரோடு நிறையா இருக்குது, போகிற வெளியே
ம் ம்
கட் ரோடு எல்லா பக்கம், அந்த பக்கம் போகிறது ரோடு இருக்கு, இந்த பக்கம் போகிறது ரோடு இருக்கு, எல்லாத்துக்கும் ரோடு இருக்கு,
போகல.
மக்கள் கலைந்து போறதுக்கு வழி இருக்கு.
வழி இருக்கு.
ஆ
ஆனால் வந்து அவங்களுக்கு தெரியல, வெளியே விட்டதெல்லாம் தெரியல.
தெரியல வெளியே போறதுக்கு வேலை வெளியூர் உள்ளூர்காரங்களா தான் தெரியுங்க வழி. வெளியூர்காரங்களுக்கு வழி எப்படி தெரியும் உங்களுக்கு?
ம் ஏன்னா நைட் டைம் வந்ததுனால இன்னும்
ஆமாம், நைட் டைமிங் தான் மெயின். பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னார். அட்லீஸ்ட் ஒரு மூணு மணிக்காச்சும் இங்கே ஆஜராக இருந்தாருன்னா கும்பல் கரெக்டாக இருந்திருக்கும். கரெக்டாக எல்லாமே வெளியே போயிருப்பாங்க, போக்கஸ் இருப்பாங்க, சாப்பிடாம இருந்தாங்க எல்லாமே.
ம்
எல்லாம் பசியோட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, கும்பல் நெரிசல மூச்சு திணறல் ஆயிடுச்சு உங்களுக்கு.
குறிப்பா இங்க உள்ள இந்த ஸ்டாம்பிங் நடந்த இடம் முக்கியமான இடம்ன்றது இந்த பகுதி தான். இந்த க கட்டடத்தோட உரிமையாளர் சொல்றதை கேட்டோம். குறிப்பா இங்க வச்சிருக்கக்கூடிய ஃப்ளக்ஸ் வந்து பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மின்சாரம் துண்டிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து சொல்லப்படுது. அது அப்படி இல்லை, இங்க இருக்கக்கூடிய ஜென்செட்டை வந்து கட் பண்ணிட்டாங்க. இங்க மக்கள் வந்து கூட்டம் அதிகமாகும் போது இந்த ஜென் ஜென்செட்டோடைய ஒயர் வந்து கட் ஆயிருச்சு. அதனால இங்க உள்ள இந்த ஃபோக்கஸ் லைட் அவங்க டிவிகே சார்பாக வைக்கப்பட்டிருந்த ஃபோக்கஸ் லைட் எல்லாமே ஆஃப் ஆயிருச்சு. அதனால தான் அந்த இருள் சூழ்ந்த அந்த ஒரு காட்சிகள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் இந்த ஷெட்டு ஃபுல்லாவே மக்கள் ஏறுனது, அதிலிருந்து தாங்காம உள்ள கீழே முறிஞ்சு விழுந்திருக்காங்க, அந்த மரத்துல ஏறி இருக்காங்க. அதே மாதிரி அந்த பகுதி ரோ சாலையோட அந்த பகுதி விஜய் வந்து நடுவில் நிற்கிறாரு. சாலையோட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள்லையும் ஏறி விஜயை பார்க்கணும், எப்படியாவது பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல மேலே ஏறினவங்க மரக்கிளைகளை உடச்சி உடஞ்சி கீழே விழுந்திருக்காங்க. அந்த மரக்கிளைகள் உடஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏற்கனவே கூட்ட நெரிசல் இருந்த பகுதியில் மரக்கிளையிலிருந்து மேலிருந்து கீழே விழுகும்போது அது இன்னும் பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு, இன்னும் நெருக்கடிகளை உண்டு பண்ணியிருக்கு. இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம், காலையிலிருந்து உணவு அருந்தாமல் நிறைய பேர் இங்கே இருந்திருக்காங்க. தண்ணீர் அவங்களுக்கு இல்லை. அவங்க மயக்கம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது அவங்க இங்கிருந்து நகராம எப்படியாவது விஜயை பார்த்துட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு அந்த பகுதியிலே கீழேயே அமர்ந்திருந்தாலும் நம்ம நிருபர்கள் இங்கே நேரடியாக கள பணி செஞ்ச நிருபர்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அங்கே அப்படி உட்கார்ந்தவர்கள் விஜய் வந்த பிறகு எல்லாம் ஏந்திரிச்சு ஆரவாரம் செய்யும் போது ஒரு கட்டத்தில் டீஹைட்ரேட் ஆகி இதிலிருந்து வெளியிலையும் போக முடியாம மூச்சும் விட முடியாம மூச்சு திணறலாகி தான் இங்க இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கதா சொல்லப்படுது. இரவு எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பார்க்கும்போதே ரொம்ப மனம் வேதனையா தான் இருக்கு.